தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதி கன மகிமை எப்பொழுதும் உண்டாவதாக. அநேகர் செய்திகளை கேட்டு ஆசீர்வாதமாய் இருக்கிறது என்று போன் பண்ணி கதைக்கிறீங்க, பேசுறீங்க. ஆண்டவருக்கு எல்லா கனமும் மகிமையும் உண்டாவதாக. தொடர்ந்தும் இந்த ஊழியங்களை செய்வதற்குரிய பலனையும் ஆண்டவருடைய அந்த ஞானத்தையும் ஆவியானவருடைய வழிநடத்தலையும் சத்தியத்தை சத்தியமாய் தொடர்ந்தும் பேசத்தக்கதான கிருபையையும் தரும்படியாய் எனக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அப்போஸ்தலர் நடபடிகள் ஐந்தாம் அதிகாரம் நேற்றைய தினத்திலே பார்த்தோம். அங்கு அவர்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தவர்களுக்கும் அங்கே வாங்கி ஊழியம் செய்தவர்களுக்கும் எந்த குறைவும் இல்லாதபடி ஆண்டவர் அவர்களை நடத்தினார். ஏன் எங்களுக்கு இந்த நாட்களின் குறைகள் இருக்கிறது, அதற்குரிய காரியம் என்ன என்பதை பார்த்தோம். தொடர்ந்தும் ஐந்தாம் அதிகாரத்திலே அப்படியாக காணியாட்சிகளையும் நிலங்களையும் வித்து போட்டவர்கள்ல ஒரு ரெண்டு பேர், ஒரு கணவன் மனைவியினுடைய காரியத்தை இங்கே வேதம் சொல்லுகிறது. இவ அனனியா சப்ரா இவங்க என்ன செய்தாங்க, எல்லாரும் கொண்டு வந்து போடுறாங்க விற்கிறாங்கன்னு சொல்லி இவங்களும் வித்தாங்க. வித்தவங்க என்ன செய்தாங்க, அப்படியே கொண்டு வந்து அங்கே பேதுரு அப்போஸ்தலருடைய கரங்கள்ல பாதத்துல போடாதபடி தங்களுக்கென்று ஒரு பங்கை இவர்கள் எடுத்து வைத்தார்கள். காரணம், இதற்குரிய காரணம் என்னன்னு சொன்னா, இவங்க இன்னும் சரியாக அந்த தெய்வத்தை புரிஞ்சு கொள்ளல, விளங்கி கொள்ளல. முதலாவது அப்படி அவங்க அவங்க இன்னும் சரியாக மனம் திரும்பல என்றுதான் சொல்ல வேண்டும். சரியாய் திரும்பி இருந்தானால் முழுவதையும் கொண்டு வந்து போட்டிருப்பார்கள். போடல. இவங்க என்ன செய்தாங்க, அனனியா என்னும் பேர்ல ஒருவனும் அவனுடைய மனைவியாய சப்ராலும் தங்கள் காணியாட்சியை விற்றார்கள். தன் மனைவி அறியாமன் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து ஒரு பங்கை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்தில் வைத்தான். பேதுரு அவனை நோக்கி, அனனியாவே, நிலத்தின் கிரயத்தை ஒரு பங்கு பங்கை வஞ்சித்து வைத்து பரிசுத்த ஆவியினிடத்தில் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினது என்ன?
அப்ப என்ன, அங்க ஒரு பங்கை இவர் வஞ்சித்துட்டு அதை தனக்கு வைத்துட்டு மிச்சத்தை கொண்டு பேதுருட்ட போடும்போது பேதுரு கேட்கிறார், பரிசுத்த ஆவியானவருக்கு எதிராய் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்புகிறது என்ன? அங்க பேதுருவுக்கு பொய் சொல்லும் போது அது பரிசுத்த ஆவியானவருக்கு எதிராய் பொய் சொல்லுகிறாய் என்று பேதுரு சொல்லுகிறாய். ஏன்? பேதுரு பரிசுத்த ஆவியானவரால வழி நடத்தப்பட்டு முழுவதுமாக, அறக்குறையா அல்ல, முழுவதுமாய் அவராலேயே வழி நடத்தப்பட்டு கொண்டிருந்தபடியால் அவர் செய்கிற காரியங்கள் பரிசுத்த ஆவியானவரால செய்யப்படுகிற காரியங்களாய் இருந்தது. அதே நேரத்துல அவரிடத்துல வந்து பேசும்போது சொல்லும்போது ஆவியானவர் எதிராய் இவன் பொய் சொல்லுகிற ஒரு காரியமாக காணப்பட்டபடியா அங்கே பேதுரு சொல்லுகிறார், அது விற்கும் முன்னே அது உன்னுடையதாக இருக்கவில்லையோ, அதை விற்ற பின்பு அது கிரயம் உன் வசன உன் வசத்து இருக்கவில்லையோ, நீ உன் இருதயத்தில் இப்படிப்பட்ட எண்ணம் கொண்டது என்ன, நீ மனுஷரிடத்தில் அல்ல தேவனிடத்தில் பொய் சொன்னாய் என்றான். அனனியா இந்த வார்த்தைகளை கேட்க விழுந்து ஜீவனை விட்டான். இவைகளை கேள்விப்பட்ட யாவருக்கும் மிகுந்த பயம் உண்டாயிற்று. அப்ப உண்மையான ஒரு ஊழியக்காரனுக்கு ஆண்டவரால நடத்தப்படுகிற, ஆவியானவரால வழி நடத்தப்படுகிற ஊழியனிடத்துல மிகவும் கவனமா இருக்கணும், உண்மையா இருக்கணும். அவரிடத்துல மட்டுமில்லை, இங்கேயும் உண்மையா இருப்போமானால் அங்கே ஆண்டவர் அதை பார்க்கிறார். அங்க எந்த ஒரு பிரச்சனையும் வராது உண்மையா இருக்கும்போது. இந்த இவர் செய்ததான இன்னும் ஒரு தவறை நாளைய செய்தியிலே நான் சொல்லுகிறேன், நாங்கள் கற்றுக்கொள்வோம். ஆவியானவர் தொடர்ந்து எங்களை வழி நடத்துவாராக. ஆமென்.